அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, நமக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரிங்க, அதை அடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை வந்து நம்ம எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், அதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். எப்போதுமே தாந்திரிக பரிகாரம் அப்படின்னாவே ஒரு அதீத சக்தி இருக்குங்க. அதிலும் நாம் செய்யக்கூடிய நேரத்திலும் அதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கும் மகிமை அப்படிங்கிறது அதிகம். அந்த வரிசையில் கடன் கரைய நாம் இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆற்றல் மிகுந்த நேரமாக இருக்குங்க. இந்த தாந்திரிக பரிகாரத்திற்கு பயன்படுத்த போகும் ரெண்டு பொருட்களுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பொருட்கள். கடன் கரைய செய்ய போகும் அந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை வந்து நாம் எப்படி செய்யணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சொம்பில் வந்து நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரை வந்து விட்டுக்கோங்க. உங்களுடைய வலது கை நிறைய உங்கள் உப்பு ஜாடியிலிருந்து கல் உப்பு வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு அள்ளிக்கோங்க. அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய சொம்பு தண்ணீரில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு துண்டு வசம்பு எடுத்துக்கோங்க, அதையும் அந்த தண்ணீரில் போட்டுருங்க. அந்த சொம்பில் போட்டு இருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து உங்களுடைய கையால் நீங்கள் கரைச்சி விடுங்க. அப்படி கரைச்சி விடும்போது கடன் கரைந்து போகணும், கடன் கரைந்து போகணும், கடன் கரைந்து போகணும் அப்படின்ற வார்த்தையை நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே ஒரு மூன்று முறை சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து அந்த உப்பை கரைங்க. அப்படி நீங்கள் கரைக்கும் போது உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் கூடிய விரைவில் அடையணும், எங்களுக்கு அதற்கான பணம் எங்கள் கைக்கு வரணும், எங்களுக்கு நல்ல வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கிட்டே அந்த கல் உப்பை வந்து நல்லா கரைச்சி விட்டுடுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரங்க. இது ஒரு வார்த்தை அப்படின்னாவே எப்பொழுதுமே அதுக்கு ஒரு சக்தி உண்டு. இந்த கடன் கரைந்து போகணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். இப்படி நீங்கள் சொல்லி அந்த உப்பை வந்து கரைச்சிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் பைப் இருந்துச்சுன்னா அதை திருவிட்டு அந்த தண்ணி கொட்டிருங்க. அப்படி இல்லைன்னா சிங்கில் கொட்டிருங்க. அந்த போட்ட வசம்பை வந்து ஒரு பேப்பரில் மடித்து டஸ்ட்பினில் போட்டுருங்க. இப்படி வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக கரையும். அந்த கடனை வந்து திருப்பி அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. புதுசாக மேலும் மேலும் கடன் வாங்காமல் இருக்கவும் இந்த பரிகாரம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு நமக்கு அவ்வளவு செலவு கிடையாது. எந்த அளவுக்கு நாம் வந்து நம்பிக்கை வச்சு முழுசாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த பரிகாரம் பலனை வந்து பல மடங்கு கொடுக்குங்க. இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் அதற்குள்ளே வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சிடுங்க.
இன்று இரவு பன்னெண்டு மணியோடு இந்த வருடம் முடியுது, புது வருடம் பிறக்குது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் பழைய வருடம் முடிந்து திங்கட்கிழமை அன்று புது வருடம் பிறக்குது. அதி அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தை வந்து யாருமே தவற விட வேண்டாம். இந்த பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் தாண்டி போயிருச்சு, இதை வந்து செய்யலாமா அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் செய்யாதீங்க. புது வருடம் அப்படின்னாவே செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய எந்த விதமான பரிகாரத்தையும் செய்யலாம். நாம் வந்து இந்த கடன் பிரச்சனை, நோய்வாய் பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து நம்ம பரிகாரம் செய்யாமல் இருப்பது தான் நல்லது. பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் செய்ய வேணாம். ரொம்பவுமே எளிமையான பரிகாரங்க. இந்த வருடம் நீங்கள் இதை செஞ்சிட்டிங்களா அடுத்த வருடம் உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகம். பணம் அப்படின்றது உங்களை தேடி வரும். உங்களுடைய பிரச்சனை எல்லாமே தீரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருள். அதை வச்சு நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.